வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில் P G T R B Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிலபஸ் எப்படி விடுவாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, இந்த பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலை மையமாக வச்சு இந்த காணொலியை நான் வந்து தொடங்குறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சிலபஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக நீங்கள் எம்ஏ வந்து அஞ்சு வருஷம் படிச்சிருப்பீங்க. இந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு என்னென்ன பாடத்திட்டம் இருக்கோ கம்ப்ளீட்டாக எல்லாமே கவர் ஆகும். போன பிஜிடிஆர்பி சிலபஸ், ரீசெண்டாக வந்து யூஜிடிஆர்பி சிலபஸ், அப்புறம் காலேஜ் டிஆர்பி சிலபஸ், இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு ஒப்பு நோக்கி பாருங்கள், ரெஃபர் பண்ணி பாருங்கள். பிஜிடிஆர்பியில் லாஸ்ட் இது வரைக்கும் நடந்த பிஜிடிஆர்பி தமிழ் சிலபஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். புது புது பாடத்திட்டங்கள்லாம் இப்போ இந்த யூஜிடிஆர்பியில் சேர்த்திருக்காங்க. இந்த நியமன தேர்வு நடந்தது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் நடந்த நியமன தேர்வில் அடிஷன் வந்து அதிகமாக இருந்தது. இப்போ நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படின்னா, இந்த சிலபஸ் வந்து யூஜிடிஆர்பி காலேஜ் டிஆர்பி தமிழ் சிலபஸை மையமாக கொண்டு இருக்கலாம். இப்போ காலேஜ் டிஆர்பி தமிழில் வந்து உங்களுக்கு திறனாய்வுகள்லாம் ரொம்ப டெப்த்தாக இருக்கும். இலக்கிய திறனாய்வு, இலக்கிய இயக்கங்கள், தமிழக வரலாறு, தமிழக பண்பாட்டு வரலாறு, தமிழக கலைகள், இதெல்லாம் ரொம்ப டெப்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் யூஜிடிஆர்பியில் நியமன தேர்வில் உள்ள தமிழ் சிலபஸை விட அதிகமாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது இந்த மொழி வரலாறு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த நியமன தேர்வில் இந்த மொழி வரலாறும் தொடரியலும் ஒரே இதில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மொழி வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா என்னென்ன இருக்கலாம் அப்படின்னா, மொழி ஆராய்ச்சியினுடைய தோற்றம் இருக்கலாம், மொழி கொள்கைகள் இருக்கலாம், திராவிட மொழிகளினுடைய தோற்றம் இருக்கலாம், திராவிட மொழி குடும்பத்தினுடைய ஒப்பாய்வு இருக்கலாம், காலந்தோறும் தமிழ், கல்வெட்டு தமிழ், தொல்காப்பிய தமிழ், சங்ககால தமிழ், சங்கம் மருவிய கால தமிழ், பல்லவர் கால தமிழ், சோழர் கால தமிழ், இது நாயக்கர்கள் கால தமிழ், அதாவது சிற்றிலக்கிய காலம், அதுல வந்து நாயக்கர் மராட்டியர் எல்லாமே அடங்கிடும், ஐரோப்பியர் கால தமிழ், இக்கால தமிழ். இதுல வந்து இக்கால தமிழ் வந்து இன்னைக்கு வந்து இந்த மொழியியல் டிபார்ட்மெண்ட்ல இக்கால மொழியியல் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது.
அப்ப அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து வந்து படிக்கணும். அதே மாதிரி வந்து ஒளியன், உருபன், இதுல ஒளியனியல், உருபன் ஒளியியல், பொருண்மை இயல், மாற்றிலக்கணம், இந்த தொடர் அமைப்பு, அதாவது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடரியல்ல வந்து அண்மை உறுப்பு பிரிப்பு முறை, அப்புறம் இது மாற்றிலக்கணம் மெத்தேடு, இது எல்லாம் கொஞ்சம் அதிகமாக புது விதமான பார்வையில வந்து சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி கேட்க வந்து வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் சங்க இலக்கியம், எட்டு தொகை பத்து பாட்டு, அறநூல்கள்னா நீதி நூல்கள், இது எல்லாமே வந்து ஆஸ் it is தான். நம்ம இலக்கிய வரலாறை வந்து மெயினாக வச்சு படிக்கலாம். தனித்தனியாக எட்டு தொகை தனி, பத்து பாட்டு தொகை, பத்து பாட்டு நூல்களை தனியாக படிக்கலாம். இப்போ ரெஃபரன்ஸ் புக்கு எல்லாமே நான் யூடியூப்ல போட்டிருக்கேன். சங்க இலக்கியத்தில் எந்தெந்த புத்தகம் பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பிக்கு கேட்பாங்க, நீதி நூல்கள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் எது கேட்பாங்க எல்லாமே போட்டிருக்கேன். தயவு செய்து கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபது வீடியோ இருக்கு சார். இந்த வீடியோவை இப்போ பார்க்குறவங்க என்னுடைய முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோலாம் போய் பாருங்க, ஏகப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரே வீடியோவில் போட்டு எல்லாமே எடுக்க முடியாது. எழுநூத்தி இருபதுக்கு மேலே என்னுடைய இது நீங்க P G T R B, U G T R B, college T R B, அதாவது போட்டித் தேர்வுக்கு தமிழ் மாணவர்களுக்காக போடப்பட்ட வீடியோக்கள் அத்தனையுமே Valluvar Vasagar Vattam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கணும். என்னை பத்தி நானே சொல்லிக்க கூடாது, இருந்தாலும் பாருங்க. ஒரு எவ்வளவு பேர் வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்றீங்க, ஃபுல்லா அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்க, டவுட் கேளுங்க, அதுக்கு சொல்றேன். அடுத்தது காப்பியம். காப்பியம்னா வந்து ஐம்பது காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள், பக்தி இலக்கியம். இந்த இதுல வந்து மேக்சிமம் வந்து நீங்க இலக்கிய வரலாறுல படிக்கலாம். அது இல்லாம வந்து இப்ப சிலப்பதிகாரம்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தனி புக்கு படிக்கிறது நல்லது. தனியா புலியூர்கேசிகனுடைய புத்தகத்துக்கு ஏகப்பட்ட புத்தகத்துக்கு. அது ஏன் சொல்றேன் அப்படின்னா மூணு காண்ட பிரிவுகள், முப்பது சாரி மூன்று காண்டம் முப்பது காதை பிரிவுகள்ல பாடல் வரிகள் இருக்கு, கதாபாத்திரங்கள் இருக்கு, இது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரிதான் மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதியெல்லாம் ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் இருக்கு, முக்கியமான அட்ராக்டிவான பாடல் வரிகள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது உங்களுக்கு பக்தி இலக்கியம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயினா வந்து சைவம் வைணவம் மட்டும் பார்த்துட்டு விட்டுறாங்க. இது ரொம்ப கடல் பக்தி இலக்கியம்ங்கிறது. உங்களுக்கு சைவம் வைணவம் மட்டும் கிடையாது, சமணம், புத்தம், இஸ்லாம், கிறிஸ்துவம், இதுல அப்டேட் வரைக்கும் நாம வந்து பண்ணணும் சார். சும்மா மேம்போக்கா வந்து படிக்க கூடாது. இப்ப கிறிஸ்துவம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சு இன்னாசி, வளன் அரசு, அருள் சீலி, அந்தோனி தாசன், இயேசுதாசன் இவங்களுடைய பார்வையில பலவிதமான நூல்கள்லாம் வந்திருக்கு. இன்னைக்கு இவங்கெல்லாம் கரண்ட்ல வந்து இருக்கக்கூடியவர்கள். இதுல நான் சொன்னவங்கெல்லாம் வந்து இப்ப காமராஜர் பல்கலைக்கழகம் இந்த மாதிரி பெரிய பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்களா இருக்கக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் கிறிஸ்துவமும் வளர்ச்சியும் கிறிஸ்துவ காப்பியங்கள் இதெல்லாம் புதுவித பார்வையோடு எழுதியிருக்காங்க. புரியுதுங்களா? தேம்பாவணி திறன், ரட்சணிய யாத்திரிகத்துல இது காப்பியங்கள், மலதினும் மெல்லிது, இப்படி எல்லாம் புதுவிதமான நூல்கள்லாம் வந்து இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்துவ சிற்றிலக்கியங்கள்லாம் இருந்தெல்லாம் அதிகமாக கேள்வி கேட்கலாம். நாம கிறிஸ்துவம்னா நம்ம என்ன நினைச்சுக்குவோம்? மேலை நாட்டு கிறிஸ்துவர்கள், தற்கால கிறிஸ்துவர்கள். மேலை நாட்டு கிறிஸ்துவர்கள்லாம் நாம என்ன பண்ணுவோம்? First Robert de Nobili, Veeramamunivar, Ziegenbalg Iyer, Caldwell, G U Pope, இதோட நிறுத்திக்குவோம். மீதுனா கொஞ்சம் எல்லிஸ், ரேனியஸ் இவங்க தான். இப்ப அடுத்தது நம்பூர்கார கிறிஸ்துவர்கள்னா மாகிதம் வேதநாயகம் பிள்ளை, வேதநாயக சாஸ்திரி, அப்புறம் நம்ம ரட்சணிய யாத்திரிகம் எழுதுன எச் ஏ கிருஷ்ண பிள்ளை, அவ்வளவுதான். ஆனா இன்னும் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதெல்லாம் நீங்க லேட்டஸ்டா இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாறுல பார்த்தா தான் இருக்கும். நீங்க ஓல்டுல முன்னாடி ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு இந்த செய்திகள்லாம் இருக்காது. ஏன்னா அவங்க காலத்துல இவங்கெல்லாம் இல்லை. அதனால நான் சொல்றேன். அப்ப அப்டேட்டா வந்து என்ன, அதே மாதிரிதான் இஸ்லாம்ல. இன்னைக்கு இஸ்லாம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவிஞர் சல்மா, மனுஷ்யபுத்திரன், அப்புறம் இன்குலாப், மு மேத்தா, அப்துல் ரகுமான், இவங்க கூட விட்டு விடுங்க. புதுசு அஜ்மல் கான், உவைசு, தோப்பில் முகமது மீரான், இவங்களுடைய நூல்கள்லாம் கேட்பாங்க. இஸ்லாம்னா நம்ம சீரா புராணத்தை தவிர நம்ம எதுவும் படிக்கிறது இல்லை. அவங்களுடைய இலக்கியம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முனாஜாத்து, படைப்போர், கிஷா, மஸ்லா, நாமா இதெல்லாம் இருக்கு. மணவை முஸ்தபா வந்து இஸ்லாமிய இலக்கிய வடிவங்கள்னு ஒரு நூலே எழுதியிருக்காரு. அதெல்லாம் ஏகப்பட்ட பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஈவன் தமிழ் படித்த இஸ்லாமிய மாணவ மாணவிகளுக்கு கூட அஜ்மல் கான் எழுதிய இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் படிச்சீங்களான்னு கேட்டா, இல்ல சார் நான் கேள்விப்படலன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்கிட்ட பேசுனவங்களை வச்சு நான் வந்து சொல்றேன். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுல உள்ள பூந்து கேட்டாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப எல்லாமே பக்தி இலக்கியம்னா சைவம் வைணவம் மட்டும்தான் கேட்பாங்கன்னு கிடையாது. சிலபஸ்ல கிறிஸ்துவம் இஸ்லாம்லாம் இருக்கு. ஒரு பத்து கேள்வி கேட்டுறாங்க. கரண்ட்ல இருக்கக்கூடிய கிறிஸ்துவமும் இஸ்லாமும் கேட்கும்போது நம்மளால வெளியடிக்க முடியல அப்படின்னா நம்ம வந்து வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருவோம். அடுத்தது வந்து சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்களே வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்கக்கூடியது. சிற்றிலக்கியம்னா நம்ம மேக்சிமம் இந்த இவரு நாவி ஜெயராமன் சண்முகம் பிள்ளை புக்கை படிச்சோம்னாலே டோட்டலா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லா கடல் மாதிரி இருக்கக்கூடியது. இருந்தாலும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபத்தி ஆறுக்கு பின்னாடி ப குருசாமி வந்து தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியிருக்காரு. அதுல பாருங்க சிற்றிலக்கியங்கள் ஏகப்பட்டது இருக்கு, இன்ன வரைக்கும் இருக்கு. கலைஞர் பிள்ளை தமிழ்லாம் இருக்கு. அடுத்தது இலக்கண வரலாறு. இந்த இலக்கண வரலாறு வந்து சோம இளவரசு புக்கு, இளங்குமரன் போன யூஜிடிஆர்பியில இலக்கண வரலாறு வந்து உங்களுக்கு இளங்குமரன் புக்கு வச்சிருக்காங்க. இன்னொன்னு மெய்யப்பன் பதிப்பகம் நினைக்கிறேன், இந்த மணிவாசகர் பதிப்பகம் நினைக்கிறேன், சோம இளவரசு புத்தகம் எக்ஸலண்டா இருக்கும். இந்த இலக்கண வரலாறு நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, நம்ம இலக்கண நூல்கள் எல்லாமே நமக்கு இந்த நூல்கள் மட்டும் அதாவது தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, நான் இது நம்பியக பொருள், தண்டி அலங்காரம், வீரசோழி, இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட நூல்கள் இருக்கு. அது தோன்றிய காலகட்டம், அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இலக்கண வரலாறு தெளிவாக இருக்கும். வீரசோழியம், நேமிநாதம், முத்து வீரியம், சுவாமிநாதம், இதெல்லாமே இருக்கு. உங்களுக்கு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் எந்தெந்த இலக்கண நூல்கள் தோன்றுனது, அது எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி, எது எந்தெந்த பார்வையில அழகாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம். இப்ப மாறன் அலங்காரம்லாம் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். அணி வகைகள் அதிகமாக சொல்லக்கூடிய நூல் வந்து அதுதான். இதெல்லாம் நம்ம இலக்கண வரலாறு படிச்சுட்டு நம்ம வந்து இலக்கணம் படிக்கிறதுக்கு இதா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உரையாசிரியர்கள். நான் இலக்கண வரலாறுக்கு அடுத்தது வந்து தொல்காப்பியம், நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலை, நம்பியக பொருள், யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம். இந்த இலக்கண நூல்லாம் நீங்க நூற்பா வயசு படிக்க கத்துக்கணும் சார். சும்மா தொல்காப்பியத்துல எத்தனை இயல் இருக்குது, நன்னூல்ல எத்தனை இயல் இருக்குது, அதை மட்டும் மனப்பாடம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தொல்காப்பியம்னு எடுத்துட்டீங்கன்னா நூன் மரபு, மொழி மரபு, இது பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, அப்டு குற்றியலுகர புணர்ச்சி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது இயல்ல இருக்கக்கூடிய முக்கியமான நூற்பாக்கள் எல்லாமே ஃபிங்கர் டிப்ல இருக்கணும். அந்த நூற்பா அவங்களுடைய விளக்கம். அதே மாதிரிதான் நன்னூல்ல நன்னூல்ல இருக்கக்கூடிய புணர்ச்சியினுடைய வகைகள் கிளீனா இருக்கணும். பகுபத உரிப்பலக்கணம் தான் நன்னூல்ல தான் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்பியக பொருள் இருக்கக்கூடிய இந்த நம்பர் கேம்னு சொல்லுவோம். இந்த கலவைக்கு இது கற்புக்குரிய இது கூட்டு நிகழ்த்தொழில் எத்தனை பேரு, கலவிக்குரிய இது என்ன, கிளவி தொகை, இதெல்லாமே நல்லா இருக்கும் நம்பியக பொருள்ல. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா உரையாசிரியர்கள். உரையாசிரியர்கள் வந்து ரெண்டா சொல்லலாம், இலக்கண உரையாசிரியர்கள், இலக்கிய உரையாசிரியர்கள். மூவை அரவிந்தன் புத்தகம் இதுக்கு வந்து நல்லா இருக்கும். அந்த ஃபுல் புக்கும் படிச்சு பாருங்க. அடுத்தது நாவல், புதினம், நாடகம், கவிதை. இந்த இடமில்லைன்னு நான் விட்டுட்டேன். இதுல வந்து நீங்க கட்டுரை சேர்த்திக்கலாம், புது கவிதை சேர்த்திக்கலாம், திரைப்படத்துல தமிழ் தாக்கம் அதெல்லாமே வந்து சிலபஸ்ல வந்து கண்டிப்பா இடம்பெற வாய்ப்புண்டு. இந்த நாவல், புதினம், நாடகம், கவிதை எல்லாம் நம்ம பழசம் மட்டும் பார்க்க கூடாது சார். இன்னைக்கு புது புதுவான நாவல்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு. நாவல், புதினம் ரெண்டுமே ஒண்ணுதான். நாவல், சிறுகதை, நான் எழுதும்போது அப்படி எழுதிட்டேன். நாவல், சிறுகதை, நாடகம், கவிதை. இந்த நாவல்லாம் வந்து நீங்க சிட்டி பாபு, அப்புறம் இவரு நாவல் இலக்கிய மு ராமலிங்கம், இவங்களுதெல்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் இந்த கைலாசபதி சிறுகதையெல்லாம் வந்து வள்ளிக்கண்ணன் எழுதியிருக்காரு, சிவத்தம்பி நூலு. நாடகம்னா ஆறு அழகப்பன், புதுக்கவிதை வள்ளிக்கண்ணன். இது எல்லாமே நீங்க இந்த புக்கெல்லாம் தனியா வாங்கி படிங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு தெளிவு இருக்கும். நாட்டுப்புறவியல் வந்து ஆர் சண்முக சுந்தரம் நல்லா இருக்கும், சக்திவேல் புக் இருக்கு. அப்புறம் சாவே சுப்பிரமணியனுடைய இது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிலையத்துல நாட்டுப்புற இயலை பத்தி போட்டிருக்காங்க. வானமாமலையினுடைய புத்தகம். திறனாய்வெல்லாம் கொஞ்சம் பேசிக்கா தெரிஞ்சா போதும் சார், ரொம்ப அந்த அளவுக்கு காலேஜ் டிஆர்பி அளவுக்கு படிக்க தேவையில்லை. திறனாய்வு நீங்க அந்த அந்த கோட்பாடு மேக்சிமம் தீசு நடராஜன் புக்கு பெஸ்ட். அது இல்லாம உங்களுக்கு இலக்கிய கலை, இலக்கிய மரபு, இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய திறன், இதெல்லாம் மூவாவருடைய புத்தகம் படிக்கலாம். இலக்கிய கொள்கைகள் வந்து அரங்க சுப்பையா புக்கு நல்லா இருக்கும். தாயே ஞானமூர்த்தி, ஞானசம்பந்தன் புக்கெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மொழிபெயர்ப்பியல், இதழியல் இதெல்லாம் சேர்த்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே நீங்க வாங்கி வச்சுக்கலாம் சார், புத்தகம் வாங்கி வச்சுக்கலாம். இன்கேஸ் எங்ககிட்ட படிக்கணும் விருப்பம் இருந்ததுன்னா நாங்கள் இது live Google Meet online class தான், நேரடி வகுப்பு சேலத்துல வந்து போட போறோம். இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குங்க. ஆனால் ஆன்லைன்ல வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் ஆன்லைன் கிளாஸ்லயே எங்ககிட்ட படிச்சவங்களே போன யூஜிடிஆர்பியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட படிச்சவங்க தான் கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே வேலைக்கு போவாங்க. எங்ககிட்ட படிச்சதுல எண்பது ஸ்டூடெண்ட் இந்த யூஜிடிஆர்பியில், போன பிஜிடிஆர்பியில் நாற்பதுக்கு மேலே போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் ஓரியன்டா எங்களுடைய கோச்சிங் வந்து அமையும். நாங்கள் பிஜிடிஆர்பி மட்டும் கிடையாது, காலேஜ் டிஆர்பி, யூஜிசி வந்து நெட்டு, தமிழ் சம்பந்தப்பட்டது எல்லாமே நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து டெப்த்தாக இருக்கும் சார். ஒவ்வொரு ஸ்டடி மெட்டீரியலும் கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து நானூறு பக்கம் இருக்கும். அவ்வளோ டெப்த்தாக இருக்கும். பாருங்க, பழைய வீடியோலாம் எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே காட்டியிருக்கேன். எப்படி இருக்கும், எத்தனை பக்கம் இருக்கும், அதில் வந்து கண்டென்ட்லாம் எப்படி போட்டு வச்சிருப்போம், அதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு அதெல்லாமே போஸ்டல்ல வந்து கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் மாதிரி நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல்லாம் ஃபுல்லும் டெய்லி வந்து போஸ்டல்ல வந்து ஸ்டூடெண்ட் வந்து போயிடும். டெஸ்ட் மெட்டீரியல் தனியாக போகும், கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட்டு. இது பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா பழைய வீடியோவில் பாருங்க. அதே மாதிரி கிளாஸ் பார்க்கணுன்னா சார் நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் டெய்லியுமே வாரத்தில் மூணு நாள் திங்கள் புதன் வெள்ளி பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பினா செவ்வாய் வியாழன் சனி.
நீங்கள் ஒரு மூணு நாள் கிளாஸ் பார்த்துட்டே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். புரியுதுங்களா? இது பற்றி ஃபுல்லாக தெரியணும்னா எங்களை யூடியூப்ல வந்து பாருங்க. அதுக்கு மேலே இல்லைன்னா இங்கே பாருங்க, நான் நம்பர் கொடுத்துருக்கேன், nine zero two five four two zero nine zero five. இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி, ஆறு மணிக்கு மேலே நான் கிளாஸ்க்கு போயிடுவேன். எப்போ வேணாலும் கால் பண்ணி டவுட் வந்து கேட்கலாம். கால் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னன்னா, எங்களுடைய வீடியோ எல்லாமே யூடியூப்ல நான் தான் சொல்றேன், எழுநூத்தி இருபது வீடியோ பக்கமாக போட்டிருக்கேன். அதில் அட்லீஸ்ட் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நாங்கள் வந்து கிளாஸ் ஒரு ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் பார்த்துட்டு தான் சேர்த்திக்குவோம். புரியுதுங்களா? அதனால் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. டெய்லியுமே கிளாஸஸ் உண்டு, அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த டவுட்னாலும் எப்போ வேணாலும் வந்து கேட்கலாம். சரிங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.